அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ரஞ்சிதா. எனக்கு இப்போது 22 வயது ஆகிறது. எனக்கு அப்பா, அம்மா மற்றும் ஒரு தம்பி ஆகியோர் இருக்கிறார்கள். எனது அப்பா விவசாயம் செய்து எங்கள் குடும்பத்தை நடத்தி வருகிறார். எனது அம்மாவும் அப்பாவுக்கு உதவியாக சேர்ந்து இருவரும் விவசாயம் பார்த்து வருகிறார்கள். எங்கள் குடும்பம் நடுத்தரமான குடும்பம்தான். இப்படி இருக்க எனக்கு திருமண வயதும் ஆனது. திருமணத்திற்கான காலமும் நெருங்கியது. என் வீட்டில் எனக்கு மாப்பிள்ளை பார்க்கவும் ஆரம்பித்தார்கள். நான் 12ஆம் வகுப்பு வரை மட்டும்தான் படித்திருக்கிறேன். எனது அப்பாவிற்கு என்னை ஒரு படித்த மாப்பிள்ளைக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று ஆசை. இப்படி இருக்க நிறைய மாப்பிள்ளைகள் என்னை பெண் பார்க்க வந்தார்கள். ஆனால் என் அப்பாவிற்கு தான் அவர்களை பிடிக்கவில்லை. காரணம், அவர்கள் யாரும் பெரிதாக படிக்கவில்லை. 10, 12 தான் படித்தார்கள். அதன் பிறகு ஒரு மாப்பிள்ளை வந்தார். அவருடைய பெயர் குணா. அவர் பெரிய படிப்பெல்லாம் படித்துவிட்டு வெளிமாநிலத்தில் மேனேஜராக வேலை செய்கிறார். கை நிறைய சம்பளமும் வாங்கிறார் என்று தெரிந்ததுமே அவரை என் அப்பாவிற்கு மிகவும் பிடித்தும் போனது. என் அப்பாவும் எனக்கு 30 பவுன் நகையை போட்டு நிறைய சீர்வரிசையெல்லாம் வைத்து திருமணமும் செய்து கொடுத்தார். இப்படி இருக்க திருமணம் நடந்து முடிந்தது. நானும் என் மாமியார் வீட்டிற்கு சென்றேன். என் கணவன் வீட்டில் என் கணவரும் மாமியாரும் மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது. இப்படி இருக்க எங்கள் திருமண வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக போனது. முதலில் என்னை என் மாமியார் மிகவும் சந்தோஷமாக பார்த்து கொண்டார். போக போக என்னிடம் நிறைய வேலை சொல்வது, என்னை திட்டுவது இது போன்று செய்து கொண்டும் இருந்தார். ஆனால் என் கணவனோ என்னை நன்றாக பார்த்தும் கொண்டார். நான் கேட்பதையெல்லாம் வாங்கியும் கொடுத்தார். இப்படியே 2 மாதம் போக திடீரென ஒரு நாள் அவருக்கு கம்பெனியில் சீக்கிரமாக வந்து சேருமாறு லெட்டரும் வந்தது. அதை பார்த்தவுடன் அவர் அடுத்த நாளே ஊருக்கு கிளம்பவும் தயாரானார். என் கணவரான குணா தன் பெரியம்மா பசங்களுடன் நன்றாக பேசி பழகி வருவார். அவர் ஊருக்கு கிளம்புவதற்கு அவர்களை உதவிக்கும் அழைத்திருந்தார். அவர்களில் இருவருடைய பெயர் குமார் மற்றும் ராஜ். அதில் குமார் என்றவர் கொஞ்சம் நல்லவர். ராஜ் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கெட்டவர். அதனால் என் மாமியாருக்கு ராஜை கண்டாலே பிடிக்காது. அன்று குணாவின் வீட்டிற்கு குமார் மற்றும் ராஜ் ஆகியோர் வந்தார்கள். உடனே ரஞ்சிதாவின் அத்தையான ராதை இதனை பார்த்து திட்டவும் ஆரம்பித்தார். அவனும் இது எப்பவும் நடப்பதுதானே என்று யதார்த்தமாக வீட்டுக்குள் வந்து அமர்ந்தது. குமாரிடம் எனக்கு ஒன்று மட்டும் புரியவில்லை, இவங்க ஏன் என்ன திட்டிக்கிட்டே இருக்காங்கன்னு தெரியலை என்றும் கூறினான். இப்படி இருக்க குணா ஊருக்கு கிளம்பி கொண்டு இருந்தான். அப்பொழுது ரஞ்சிதா அவனிடம், வந்து நீங்க என்னை விட்டுட்டு தனியாக போறீங்களே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு, நானும் உங்க கூட வாரேன் என்றும் கூறினாள். இதை கேட்ட குணாவோ, நீ இப்போ அங்கே வந்து என்ன பண்ண போற, நீ கவலைப்படாத, நான் அங்கே போய் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டு உன்னை வந்து கூட்டிட்டு போறேன் என்றும் கூறினான். உடனே ரஞ்சிதாவோ, நம்ம 2 பேருக்கும் கல்யாணமாகி 2 மாசம்தான் ஆகுது, ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சிக்கவே இல்லை, அதுக்குள்ளே என்னை விட்டுட்டு போறீங்களே, போறேன்னு சொல்றீங்களே என்றும் கூறினாள். உடனே குணாவோ, நான் என்ன பண்ணுறது, நானும் இங்கே ஏதாவது வேலை கிடைக்கும்னு தான் நினச்சேன், ஆனால் அங்கே தான் எனக்கு நிறைய சம்பளமும் கிடைக்குது என்றும் கூறினார். உடனே ரஞ்சிதா, உங்கள் இஷ்டப்படியே செய்யுங்க, நீங்கள் அங்கே தான் போகணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக போங்க என கோபித்து கொண்டு பேசிக்கொண்டிருந்தார். அவளை சமாதானப்படுத்திவிட்டு பிறகு வெளியே வந்த குமார் மற்றும் ராஜ் ஆகியோரை சந்தித்து, நான் வேலைக்கு வெளியூர் போகிறதுக்கு அப்புறமாக நீங்கள் ரெண்டு பேரும் தான் என் அம்மாவை பத்திரமாக பார்த்துக்கணும் என்றும் கூறினான். உடனே அவருடைய தம்பியான குமார், நீ சொல்லாட்டியும் கூட நாங்கள் அம்மாவை பத்திரமா பார்த்துக்குவோம் என்று கூற, ராஜும் கண்டிப்பாக 2 நாளைக்கு ஒரு வாட்டி வந்து பார்த்துக்கிறோம் என்றும் கூறினார். குணா, உங்கள் 2 பேரும் நம்பரையும் நான் ரஞ்சிதா கிட்ட கொடுத்துட்டு போகிறேன் என்றும் கூறினான். உடனே ராஜ், கண்டிப்பாக கொடு, ஏன்னா இப்போ எல்லா ஒருத்தருக்கும் ஒருத்தர் எல்லாமே நல்லா விசாரிப்பது ஃபோனில் தானே என்றும் கூறினான். குணா, ஃபோனில் விசாரித்தா மட்டும் பத்தாது, வீட்டுக்கும் அடிக்கடி வந்து பார்த்துக்கணும் என்று கூற, உடனே குணாவின் அம்மா வந்து, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, யாரும் வீட்டுக்கு வர வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை என்றும் கூறினார். உடனே குணா, நீங்கள் சொல்றது சரிதாம்மா, ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனைனா இவங்க 2 பேரும் தானே உதவி பண்ணுவாங்க என்று கூறிவிட்டு அவர்களை வெளியூர் செல்வதற்கு தேவையான பொருட்களை வாங்க தன்னுடன் அழைத்து சென்று விட்டான். ஆனாலும் ராஜுக்கு ரஞ்சிதாவின் மேல் ஒருவிதமான ஆசையும் ஏற்பட்டது. ரஞ்சிதாவும் அவனை பார்த்து சிரிப்பதுமாக இருந்தாள். இப்படி இருக்க குணா மற்றும் ரஞ்சிதா இருவருமே அன்று இரவு தன் அறையில் பேசிக் கொண்டிருந்தனர். குணாவின் மேல் சாய்ந்தபடி கட்டி அணைத்து கொண்டு ரஞ்சிதாவும் படுத்திருந்தாள். நான் போன பிறகு அம்மாவை நீ தான் சந்தோஷமாக பார்த்துக்கணும், அவங்களுக்கு வேலா வேலைக்கு சமைத்து கொடுக்கணும், அவங்கள எந்த வேலையும் செய்யாமல் நல்லபடியாக பார்த்துக்கணும் என்று கூறினான். இப்படி இருக்க இருவருமே ஒன்றாக பேசிக்கொண்டு கட்டிப்பிடித்து ஒன்றாக உறங்கி விட்டனர். அடுத்த நாள் காலையில் குணா புறப்பட்டு மும்பை நகரத்திற்கு வேலைக்கு சென்று விட்டான். குணா ஒரு மாதத்திற்கு தினமும் தன் அம்மாவிற்கும் தன் ஆசை மனைவியான ரஞ்சிதாவிற்கும் கால் செய்து பேசுவான். ஆனால் திடீரென்று அவன் கால் செய்வது மிகவும் குறைந்துவிட்டது. ஏனென்றால் அவனுக்கு வேலை சுமை அதிகமாகிவிட்டது. அவன் மாதத்திற்கு ஒரு முறை அல்லது இருமுறை தான் கால் செய்ய வேண்டிய சூழலும் ஏற்பட்டது. ரஞ்சிதா கால் செய்தாலும் எடுக்க முடியவில்லை. அப்படியே எடுத்தாலும் எனக்கு வேலை இருக்கிறது என்று சொல்லிவிட்டு கட் செய்து விடுவான். தன் மகனின் சூழ்நிலையை அவனுடைய அம்மா புரிந்தும் கொண்டார். ஆனால் ரஞ்சிதாவிற்கு தன் கணவன் இல்லாமல் வெறுமையாக உணரவும் ஆரம்பித்தாள். அவள் தனிமையாக இருந்தாள். அவள் எண்ணங்கள் அலைப்பாய ஆரம்பித்தது. அவளுக்கு தவறான சிந்தனைகளும் தோன்ற ஆரம்பித்தது. தன் செல்போனில் தவறான படங்களை பார்த்து அவளுடைய மனதில் தவறான ஆசைகளும் வளர ஆரம்பித்தது. ஒரு கட்டத்தில் அவள் தவறான விஷயங்களுக்கு அடிமையாக ஆரம்பித்தாள். இப்படி இருக்க குமாரும் ராஜுவும் அடிக்கடி குணாவின் வீட்டிற்கு சென்று அவருடைய அம்மா மற்றும் மனைவி உதவிகள் எதுவும் வேணுமா என ஏதாவது செய்யணுமா எனவும் கேட்டு வந்தனர்.
ஆனால் குமார் மற்றும் ராஜ் ஆகியோர் அவரது வீட்டிற்கு வருவது குணாவின் அம்மாவிற்கு பிடிக்கவில்லை. ஒரு நாள் குமாரிடம் ரஞ்சிதா, எனக்கு இந்த துணிகளையெல்லாம் தைத்து வந்து கொடுங்கள் என்று கூறிவிட்டு சில துணிகளையெல்லாம் கொடுத்து விட்டாள். அவனும் அந்த துணிகளையெல்லாம் தைத்து ரஞ்சிதாவின் வீட்டிற்கு எடுத்து வந்தான். அப்பொழுது ரஞ்சிதா அவனுடைய ஜாக்கெட்டின் பின்பக்கம் கொக்கியை மாட்டிக்கொண்டிருந்தாள். குமார் அவள் வீட்டு வாசல் நின்று ரஞ்சிதாவை கூப்பிட உடனே ரஞ்சிதா குமாரை வீட்டிற்குள் அழைத்தாள். உடனே ரஞ்சிதா ஜாக்கெட் மாட்டுவதை பார்த்த குமார், நீங்கள் வேலையாக இருக்கீங்க, நான் அப்புறமா வரேன் என்று அங்கிருந்து கிளம்ப உடனே ரஞ்சிதாவோ, ஒரு நிமிஷம் இரு குமார், இந்த கொக்கியை மாற்ற முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணு, இந்த ஊக்க கொஞ்சம் மாட்டிவிடு என்று கூற உடனே குமாருக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. நான் எப்படி இதை மாற்றுறது என்று கூற, நீ தான் மாட்டணும், வேற யார் என்று கூற அவனும் அந்த கொக்கியை மாட்டவும் ஆரம்பித்தான். அதை மாற்றி கொடுத்த பின்பு குமாரை சற்று மாற்றத்துடன் ரஞ்சிதா பார்க்கவும் ஆரம்பித்தாள். உடனே வெளியிலிருந்து ரஞ்சிதாவின் மாமியார் கூப்பிட உடனே ரஞ்சிதா தலையில் அடித்து கொண்டு தன் மாமியாரிடம் சென்று விட்டாள். இப்படி இருக்க இரவு நேரம் ஆனது. ரஞ்சிதா காலையில் நடந்ததை பற்றிய நினைத்து கொண்டிருந்தாள். நேரமும் இரவு 11 மணி ஆனது. அவள் குமாரை பற்றி நினைத்து கொண்டு தன் போனை எடுத்து குமாருக்கு காலும் செய்தாள். குமாரை நீ உடனே கிளம்பி என் வீட்டுக்கு வா என்று கூற அவன் என்ன சொல்வது என்று தெரியாமல் சரி என்று கூறிவிட்டான். பிறகு அவள் வீட்டிற்குள்ளும் வந்து விட்டான். ரஞ்சிதா தன் அறைக்கு அவனை அழைத்தும் வந்தாள். ரஞ்சிதா அவனை தன் பக்கத்தில் அமர வைத்து, உங்கள் அண்ணன் உங்ககிட்ட சில பொறுப்புகளை ஒப்படைச்சிட்டு போயிருக்காரு, அது உனக்கு தெரியுமில்ல என்று கூற குமாரும் ஆமாம், அதுக்கு என்ன என்று கூற, உங்கள் அண்ணன் ஊருக்கு போய் 2 மாசமாச்சு, உனக்கு கொடுத்த பொறுப்பு எல்லாம் நீ ரொம்ப நல்லாவே பண்ற, உனக்கு இன்னொரு கடமையும் இருக்கு, அதையும் நீ சரியா செய்யணும் என்றும் கூறினார். உடனே குமார், அது என்ன கடமை என்று கேட்க, அது ஏன் என்னன்னா நீ தினமும் இரவு ஆன பிறகு என்னை வந்து நீ சந்திக்கணும் என்று கூற, உடனே நீ அப்பாவி மாதிரி நடிக்காத, உன் அண்ணன் தான் இங்கே இல்லையே, அதனால் நீ தினமும் இங்கே வந்து ஆகணும் என்றும் கூறினாள். நீங்கள் சொல்கிறதுதான் சரிதான், ஆனால் அம்மாவுக்கும் குணா அண்ணனுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகிறது என்று கேட்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ ஏதும் பயப்படாத, இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும் என்றும் கூறினாள். பிறகு அவள் ஆசைக்கு அவனை இணங்கவும் வைத்தாள். பிறகு அவர்கள் இருவருமே தனிமையில் இருக்கவும் ஆரம்பித்தனர். இப்படி இருக்க இவர்களுக்கு இடையேயான இந்த கள்ள உறவு பல நாட்கள் தொடரவும் ஆரம்பித்தது. இது குணாவின் அம்மாவிற்கு தெரியாது. இதனால் ரஞ்சிதா மிகவும் சந்தோஷமாக இருக்கவும் ஆரம்பித்தாள். அவள் மாமியாரும் அவளை எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமாக தான் பார்த்து கொண்டார். ஒரு நாள் காலையில் தன் மாமியார் கோவிலுக்கு சென்றதுமே வழக்கம் போல குமாரை தன் வீட்டிற்கு அழைத்தாள். அவன் இரவு வருகிறேன் என்று சொல்லியும் அவனை விடாமல் இப்பவே வா என்று கட்டாயப்படுத்தினார். அவனும் சரி என்று கிளம்பி போக தயாராகி போய்க் கொண்டிருந்தான். அப்பொழுது அங்கே உள்ள ஒரு டீ கடையில் ராஜ் அமர்ந்திருந்தான். குமார் சென்று கொண்டிருந்ததை பார்த்த ராஜும் அவனை அழைத்தான். அவனும் ராஜை பார்த்துவிட்டு வண்டியை நிப்பாட்ட, நாம் இருவரும் ஒன்றாக குணா வீட்டிற்கு சென்று பார்த்து வரலாம் வா என்று அழைக்க, உடனே யோசித்த குமார், இந்த விஷயம் மட்டும் ராஜுக்கு தெரிஞ்சிச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆகிவிடுமே என்று யோசித்துவிட்டு, அவங்க ரெண்டு பேருமே கோவிலுக்கு போயிட்டாங்க, நாம் இரவு செல்லலாம் என்று அவனிடம் ஏதேதோ சொல்லி அவனை சமாளித்தான். பிறகு நான் வேலையாக வெளியே செல்ல வேண்டும் என்று மழுப்பிவிட்டு கிளம்பி விட்டான். அவனை பார்த்த ராஜுக்கு இவன் ஏன் இப்படி மாற்றத்துடன் நடந்து கொள்கிறான் என யோசிக்கவும் ஆரம்பித்தான். பிறகு குமார் ரஞ்சிதாவின் வீட்டிற்கு சென்று இருவரும் தனிமையில் இருக்க ஆரம்பித்தனர். இருவரும் நெருக்கமாக பேசிக் கொண்டிருக்க உடனே ரஞ்சிதாவின் மாமியார் அங்கு வந்து கதவை திறந்தார். அவர் கதவை திறந்ததுமே இருவருக்கும் அதிர்ச்சியானது. அவளின் மாமியாரும் அதிர்ச்சியானார். உடனே வேகமாக அவர்கள் நிற்கும் இடத்திற்கு வந்து என்ன நடக்கிறது இங்கே என்ன என்று கேட்க ரஞ்சிதாவோ ஏதேதோ சொல்லி அவள் குமாரை இங்கிருந்து அனுப்ப முயற்சி செய்து கொண்டிருந்தார். உடனே ரஞ்சிதாவின் மாமியாரோ, உங்க ரெண்டு பேருக்கும் அசிங்கமா இல்லை, இவ்வளோ கேவலமாக நடந்திருக்கீங்களே என்று இருவரையும் ஒரு அறை விட்டார். பிறகு ரஞ்சிதா இருவரும் ஏதும் தப்பு பண்ணலை என்று கூற உடனே அவருடைய மாமியார், எது சரி எது தப்புன்னு நீ எனக்கு சொல்லிக் கொடுக்கிறியா என்றும் திட்டினார். பிறகு குமாரை பார்த்து, நீ என் பையனுக்கு தம்பி கிடையாது, நீ அவனுக்கு துரோகி. நான் இதுவரைக்கும் ராஜியை தான் தப்பாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீ இவ்வளவு கேவலமானவனாக இருப்பேன்னு நான் நினைக்கல. நீ ஒழுங்கா இந்த வீட்டை விட்டு கிளம்பு, இனிமே இந்த பக்கமே வராதே என்றும் திட்டினார். உடனே குமார், என்னை மன்னிச்சிடுங்க, இனிமே இந்த மாதிரி நடக்காது என்று கூறி அங்கிருந்து வெளியே ஏறிவிட்டான். நான் அவனிடம் அப்பவே சொன்னேன், உன்னை திருமணம் பண்ணிக்க வேண்டாம்னு. ஆனால் அவன்தான் கேட்கல. அவனிடம் இருந்து கால் வரட்டும், எல்லாத்தையும் சொல்றேன் என்று கூறி அவளை திட்டிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். அந்த நாளுக்கு பிறகு குணாவின் அம்மா ரஞ்சிதாவை கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். அது மட்டுமல்லாமல் தன் மகன் எப்பொழுது ஃபோன் செய்வான் எனவும் எதிர்பார்க்கவும் ஆரம்பித்தார். இந்த விஷயத்தால் ரஞ்சிதாவும் குமாரும் ஒருவருக்கொருவர் பார்ப்பதையே நிறுத்திவிட்டனர். ஒரு நாள் ரஞ்சிதாவின் அறையில் இருந்து அவளது ஃபோன் அடித்த சத்தம் கேட்டது. அதை கேட்ட ரஞ்சிதாவின் மாமியார் உடனே அந்த ஃபோனை வந்து எடுத்து பேசவும் ஆரம்பித்தார். அதில் தன் மகன் பேச ஆரம்பித்தான். பிறகு குணாவிடம் அவன் மனைவியை பற்றி நடந்த உண்மை அனைத்தையுமே கூறினார். உடனே அந்த செல்போனை வாங்கிய ரஞ்சிதா அழுவது போல் வேஷம் போட்டு தன் கணவனிடம் நடிக்கவும் ஆரம்பித்தாள். நான் நம்ம குடும்பமானம் போகிற மாதிரி எப்பவுமே பண்ண மாட்டேன் என நடித்து கொண்டிருந்தாள். இப்படி இருக்க ஒரு நாள் காலையில் ரஞ்சிதா திருந்தி விட்டாளா இல்லை பழையபடி அப்படியேதான் இருக்கிறாளா என்று பார்ப்பதற்காக ரஞ்சிதாவின் மாமியார் மருத்துவமனைக்கு போகிறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே சென்று விட்டார். இதை பார்த்து கொண்டிருந்த ரஞ்சிதா மீண்டும் பழையபடி குமாருக்கு கால் செய்து, என் மாமியார் மருத்துவமனைக்கு போயிட்டாங்க, நீ வீட்டுக்கு வா என்று அவனை அழைக்க உடனே குமார் என்னால் முடியாது என்றும் கூறினான். அவள் எவ்வளவோ கெஞ்சியும் பார்த்தோம் அவன் எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, என்னால் வர முடியாது என்று கூறி சரி என்று ரஞ்சிதாவும் காலை கட் செய்து விட்டாள்.
பிறகு ரஞ்சிதா ராஜிற்கு கால் செய்து வீட்டிற்கு வரச் சொன்னாள். அவனும் சந்தோஷத்துடன் வீட்டிற்கு வந்து கொண்டிருக்க அங்கே ரஞ்சிதாவின் மாமியார் மறைந்திருந்து யாராவது வருகிறார்களா என வீட்டை நோட்டமிடவும் ஆரம்பித்தாள். இதை பார்த்த ராஜ் அதிர்ச்சியாகி அங்கிருந்து மறைவான இடத்திற்கு சென்று ரஞ்சிதாவிற்கு கால் செய்து, நான் உங்கள் வீட்டுக்கு வெளியே தான் நிற்கிறேன், ஆனால் இங்கே பெரியம்மா நின்று யாருக்காகவோ காத்துக்கிட்டு இருக்காங்க என்றும் கூறினான். உடனே ரஞ்சிதா, அப்படின்னா அவள் மருத்துவமனைக்கு போறேன்னு சொல்லிட்டு இங்கே தான் நோட்டமிட்டுக்கிட்டு இருக்காளா, வீட்டுக்கு யாராவது வராங்களான்னு பார்த்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்காளா, அதான் போல என்று சரி நீ கிளம்பிடு என்று கூறி அவனை போக சொல்லியும் விட்டாள். குமார் மற்றும் ரஞ்சிதா தவறான உறவில் இருப்பது ராஜுவிற்கும் தெரியும். குமார் வராத நேரங்களில் ராஜும் அடிக்கடி ரஞ்சிதாவின் வீட்டிற்கு வந்து இருவரும் தனிமையில் இருக்கவும் ஆரம்பித்தனர். இப்படி இருக்க ஒரு நாள் பழையபடி ரஞ்சிதா மீண்டும் குமாரை தன் அறைக்கு வரவழைத்து இருவரும் தனிமையில் இருந்து கொண்டிருந்தனர். இதை கவனித்து கொண்டிருந்த ரஞ்சிதாவின் மாமியார் அன்று இரவு அவள் கதவை தட்டினார். உடனே ரஞ்சிதா பதறி போய் கதவை திறந்தாள். குமார் கட்டிலுக்கு அடியில் ஒளிந்து கொண்டான். கோபத்துடனே அவனுடைய மாமியார் உள்ளே வந்து, ஒளிஞ்சிருக்கிறவனை வெளியே வர சொல்லு என்று கூற, அவள் அங்கு யாரும் இல்லை, நீங்க தேவையில்லாமல் என் மேலே பழிப்படாதீங்க என்று கூற இருவருக்கும் வாக்குவாதம் முற்றி சண்டை ஆரம்பித்தது. பிறகு ரஞ்சிதா ஒரு தலையணையை எடுத்து தன் மாமியாரின் முகத்தில் வைத்து அழுத்த ஆரம்பித்தாள். குமாரும் அவளை இறுக்கமாக அழுத்தி இருவரும் அவளை சாகடித்தனர். அன்று இரவு திடீரென கதவை யாரோ தட்டும் சத்தம் கேட்டது. பதற்றத்துடனே ரஞ்சிதாவும் கதவை திறக்க அங்கு கணவனான குணா வந்து நின்றான். அரைகுறை ஆடையுடன் அவளை பார்த்த குணா அவளை பார்த்து அதிர்ச்சியும் அடைந்தான். பிறகு வீட்டின் உள்ளே சென்று பார்க்க தன் அம்மா இறந்து கிடப்பதை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்து உடனே தன் மனைவியின் நடத்தை பற்றி காவல் நிலையத்தில் புகாரும் கொடுத்தான். காவலர்கள், உங்கள் மனைவியை ஏதாவது சொல்லி நீங்கள் காப்பாற்றி இருக்கலாம், ஆனால் நீங்கள் ஏன் புகார் கொடுத்தீங்க என்று கேட்க, இவர் என் மனைவியாக இருக்க அருகதையே கிடையாது, இவளெல்லாம் ஜெயிலுக்கு போய் தண்டனை அனுபவிக்கணும், இவளை ஆசைப்பட்டு திருமணம் செய்த பாவத்திற்கு என் அம்மாவை இழந்தது தான் மிச்சம், என் தம்பிகளாக நினைச்ச இவங்களும் எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, என் மனைவியும் எனக்கு துரோகம் பண்ணிட்டா, இதுக்கு மேலே இவங்களை என்னால் ஏற்றுக்கவே முடியாது, இவங்களை அழைச்சிட்டு போங்க என்றும் கூறினான். காவலரும் அவளை அழைத்து சென்று சிறையில் அடைத்தனர். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.